தூய நிக்கோலஸ் தே ஃப்ளூ. நிக்கோலஸ் ஆயிரத்தி நானூற்றி பதினேழாம் ஆண்டு மார்ச் திங்கள் இரண்டாம் நாள் சுவிட்சர்லாந்தில் இருந்த ஓர் உயர்குடியில் பிறந்தார். அக்காலத்தில் இளைஞர்கள் யாவரும் இராணுவத்தில் சேர்ந்து பணிபுரிய வேண்டும் என்ற கட்டாயம் இருந்ததால் நிக்கோலஸ் சில காலத்திற்கு இராணுவத்தில் சேர்ந்து பணிபுரிந்தார். அது மட்டுமல்லாமல் இராணுவத்தில் மிக உயர்ந்த நிலையை அடைந்தார். குறிப்பிட்ட காலம் இராணுவத்தில் பணியாற்றிய பின்பு தான் சொந்த ஊருக்கு திரும்பி டாரத்தி என்ற பெண்ணை மணந்து கொண்டார். இறைவன் நிக்கோலஸ் டாரத்தி தம்பதியருக்கு பத்து குழந்தைகளை கொடுத்து ஆசிர்வதித்தார். இல்வாழ்க்கை இப்படி மகிழ்ச்சியாக போய்கொண்டிருந்த தருணத்தில் ஒரு நாள் நிக்கோலஸ் இறைவனின் அழைப்பை உணர்ந்தார். உடனே தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளிடம் அனுமதி பெற்று துறவற வாழ்க்கையை மேற்கொண்டார். ரான்விட் சினே என்ற இடத்தில் ஒரு குடிசை அமைத்து அங்கேயே ஜெபத்தவ வாழ்க்கையில் ஈடுபட்டு வந்தார். நிக்கோலஸ் அங்கு இருக்கின்றார் என்ற செய்தியை கேள்விப்பட்டு நிறைய பேர் இவரிடத்தில் ஆலோசனை கேட்பதற்காக வந்தார்கள். இவரும் அவர்களுக்கு நல்ல விதமாய் ஆலோசனை வழங்கி வந்தார். நிக்கோலஸிடம் ஆலோசனை கேட்பதற்காக கத்தோலிக்கர்கள் மட்டுமல்லாது பிற சபையை சார்ந்தவர்களும் அவரிடத்தில் வந்தார்கள். எல்லாருக்கும் அவர் நல்ல விதமாய் ஆலோசனை வழங்கி வந்தார். ஒரு சமயம் நாட்டில் உள்நாட்டு கலவரம் ஏற்பட்டு நாடே இரண்டாக உடைந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போது நிக்கோலஸ் கொடுத்த அறிவுரையின்படி மக்கள் நடந்ததால் அப்படிப்பட்ட ஒரு அபாயம் நடைபெறாமல் நின்று போனது. நிக்கோலஸ் துறவற வாழ்க்கை மேற்கொண்டிருந்த காலகட்டத்தில் நற்கருணையை தவிர வேறு எதையும் உண்ணாமல் இருந்தது எல்லோருக்கும் ஆச்சரியத்தையும் வியப்பினையும் தந்தது. ஒரு சமயம் நிக்கோலஸ் ஒரு காட்சி கண்டார். அந்த காட்சி வெள்ளை நிறத்தில் இருந்த லில்லி மலரை குதிரை ஒன்று சாப்பிட்டு விழுங்குவதைக் கண்டார். இதனுடைய அர்த்தம் என்னவென்று அறிய இவர் நீண்ட நேரமாக யோசித்து பார்த்தார்.
கடைசியில் தான் இவருக்கு புரிந்தது, தூய்மையான ஆன்மாவை இந்த உலக வாழ்க்கை தின்று கொண்டிருக்கின்றது என்று. உடனே இவர் வேறெதையும் பற்றி யோசிக்காமல் எல்லாவற்றையும் துறந்து துறவற வாழ்க்கையை மேற்கொண்டார். இப்படி ஒரு நல்ல ஆலோசகராக, இறைவன் மீது ஆழமான விசுவாசம் கொண்டவராக வாழ்ந்து வந்த நிக்கோலஸ் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு திருத்தந்தை பன்னிரெண்டாம் பத்திநாதரால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு சொல்வார், மனிதர் உலகமெல்லாம் தனதாக்கிக் கொண்டாலும் தம் ஆன்மாவை இழப்பாரெனில் அதனால் வரும் பயன் என்ன என்று. ஆம், ஆன்மாவை இழப்பதனால் உலக செல்வங்கள் அத்தனையும் நமக்கிருந்தாலும் அதனால் ஒரு பயனும் விளையப் போவதில்லை. ஆகவே தூய நிக்கோலஸை போன்று ஆன்மாவை காத்துக்கொள்ள வேண்டிய முயற்சியில் நாமும் ஈடுபடுவோம். அதன் வழியாக இறை அருளை பெறுவோம். தூய நிக்கோலஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.